Hello friends, இன்றைக்கி வாங்க ஒரு சின்ன vlog பார்க்கலாம். என் தம்பி கூட இன்றைக்கி பார்க்குக்கு போனது தான், என் பசங்களும் நாங்களும் அவன்கிட்ட மாட்டினது தான் இன்றைக்கியான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இன்றைக்கி என் தம்பியை என் பெரியவனை கொண்டு போய் சிலம்பம் கிளாஸில் விடுறதுக்கான பிளான் தான் இன்றைக்கி இருந்துச்சு. சின்னவன் தான் பார்க்குக்கு போகணுன்னு ரொம்ப அடம் பிடிச்சான். ஸோ அதனால தான் என் தம்பி, என் தங்கச்சி, எங்களோட பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு இன்றைக்கி பார்க்குக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வாங்க இவங்க பண்ண ஃபன்னெல்லாம் பார்க்கலாம்.
மாடு இல்லடா, யானைடா.
அவன் மேல உட்காந்துக்கிறியா? அவன் மேல உட்காந்துக்கிறியா?
இங்க பாரு, இங்க பாரு. ஏ மோஷி, பாத்துரு, கழுத்து மேல உட்காருடா. உட்காரு, காலை தூக்கி போடு.
அது மேல உட்காரியா? அங்க பாரு, ஓனா மேல.
அவன் இன்னும் ஓட்ட உள்ளே போல.
எப்படியா எப்படியா எப்படியா?
ஏய் சேத்துல. ஏய், அவன் புறா சேர்ல வந்து
வா.
மாட்டிக்கிட்டான். இரு இரு.
ஒரே சரி, விடுங்க, விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. மோசி அதான் இது. ஒண்ணுமே இல்லை, அந்த மாதிரி தான் பிடிச்சிக்கோ, போ. டைட்டா பிடிச்சிக்கோ. அதுல போயிட்டு அதுல போயிட்டு வரியா? தம்பி பாப்பா பிடிச்சி அதே மாதிரி தான். நல்லா பிடிச்சிக்கோ டைட்டா. விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஆ, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
தொங்கினா கூட தொங்காத.
ஃபுல்லா எடுக்கல டாடி.
வா வா, நீ தொங்கு வா. சரி, மாமா புடிச்சுக்கோ, வா, மாமா மேல ஏறிக்கோ. மாமா கிட்ட ஏறு. புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ. பயமா இருக்கா? பயமா இருக்கா? சரி போ போ.
போதும் போதும்டா டாடி. ஏய் போதும்டா.
வாட்டர் பாட்டில் யார்கிட்ட இருக்குது?
வாட்டர் பாட்டில் எங்க வச்சுக்கிறேன்? உள்ள வச்சியா?
இந்தா, போ மாட்டிக்கோ, இதுல மாட்டு.
இரு, கூட போடா.
அதுல ஒரு கை, அதுல ஒரு கை வை. ஒரு கை ஏத்து, அதுல வை.
இதுல கை வை.
ஆ ஆ போ போ.
ஆ, அதுல போ.
புடி. அதுல புடி, அது புடி, உள்ள வை.
நீ போ. சந்தோஷ் மாமா தான் பிடிச்சிக்கிறாங்க, போ. டேய், இங்க.
ஆ?
காலையில பண்ண முடியல, என்ன அது?
ஐயோ கூப்பிட்டுடா.
பொறுமைடா பொறுமை. ஏய், இருடா. இல்ல ஜாலியா லா, ரா, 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 ரா.
ரா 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 ரா. ரா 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 ரா.
டேய் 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 போடா. உசுர் பையனை காமிச்சிட்டாங்க குமாரு.
உடையுது உடையுது உடையுது.
எவ்வளோ பெரிய ராக்கெட் பத்தியா? என் பையன் சொல்லுவான், எங்க அவன்? அங்க போய் அன்னைக்கு வந்துட்டு ராக்கெட் பாருங்க மம்மி. டேய் பெண்ணுடா அது.
என்னதுடா அது? ஆதி, அது என்னது அது?
அது இது என்னது?
ராக்கெட்டா இது?
ராக்கெட்டா?
வேணாம், போய் ராக்கெட். வா போலாம்,
இங்கு பென்.
வா போலாம், இறங்கு வா போலாம். போய் அண்ணாவை கூப்பிடலாம்.
இங்கு பென்.
வாங்க போலாம்.
வருக, நன்றி, மீண்டும் வருக. அங்க அங்கடி.
பாய்.
பிளாக் கரண்ட் எனக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே,
வேற கரண்ட்டு ஜியாந்துக்கு இது ரோஸ் பண்ணு.
ஜெயந்துக்கு வேற வாங்கிக்கலாம். பிளாக் கரண்ட் ஷேர் பண்ணிக்கலாம். இவன் ஐஸ் விற்கிறவன் மாதிரியே இருக்கான் பாருங்க.
ஐஸ் திருட வந்தவன் மாதிரி இருக்கான்.
இது மாடு கழனி தண்ணி, இது எருமாடு கழனி தண்ணி. என்ன போட்டி வச்சுக்கிறீங்களா? யார் ஃபர்ஸ்ட் குடிக்கிறீங்கன்னு? அப்படியாக்கா? ஐயோ ஐயோ ஐயோ, அக்கா ஐஸ் சாப்பிட்டதுனால கொஞ்சம் இதுவாயிடுச்சு. நான் கடையை
இங்க பாத்தீங்களா, நம்மள பார்த்தா மட்டும்தான் இதெல்லாம் கொடுக்குறாங்க. என்ன பண்றது, ரோட்ல நிம்மதியா நடக்க கூட முடியல. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இது மாதிரி நீங்க எல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா?
எங்க கிச்சிங்கண்ணா?
ஏய் இருடி, வீடு இருக்குடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக அவன்கிட்ட இருந்து ஒரு வழியாக விடுபட்டு
போ போ.
ஏ லாக்ல இருக்குது இந்த பக்கம்.
கிளம்பிட்டோம். இப்போ போயிட்டு பெரியவனை கிளாஸ்லேருந்து கூப்பிட்டுக்கிட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு போக வேண்டியதான். இது லாஸ்ட் வீக் நம்ம போட்ட விலாகில் வந்த கோவில் தான்.
வெயிட் வெயிட்,
அவ்வளோதான், பெரியவனே சிலம்பம் கிளாஸ்லேருந்து கூப்பிட்டு வர வந்தாச்சு. இன்றைக்கான டே இப்படி தான் முடிஞ்சது.
இந்த இது இங்கே சாப்பிட்டு.
Thank you friends, bye. சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.